Sakthiyumnaanum. இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பாசிட்டிவான வைபை தரக்கூடிய, நமக்கு நிறைய முன்னேற்றம், நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய பொருட்கள், சில பொருட்கள். அடுத்து நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கக்கூடிய நல்ல ஒரு குட் வைபை தரக்கூடிய புனிதமான பொருட்கள், அது நமக்கு முன்னேற்றத்திற்கு ரொம்ப நல்லபடியாக வழிவகுக்கும். அந்த மாதிரி இருக்கிற பொருட்களையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லாஃபிங் புத்தா, அதாவது குபேரர் இதுதான். குபேரர்னு சொல்லி நிறைய பேர் வாங்குகிறோம் சொல்கிறோம். ஆனால் வந்து இது குபேரர் கிடையாது. இது வந்து லாஃபிங் புத்தா அப்படிங்கிறது தான் இவரோட பேர். இவர் வந்து ரொம்ப லக்கி சாம். இவர் என்ன பண்ணுவாருன்னா, நமக்கு வந்து நிறைய குட் லக்கை வந்து அள்ளி அள்ளி தருவார். அது உண்மை, அது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மையா பொய்யாலாம் நம்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பலனை தரும். நான் நம்புகிறேன், இது ஒரு நல்ல பலனை தரும். சரி, நான் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த குபேர் நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்பிக்கை வச்சு செய்யும் போது 90% அந்த நம்பிக்கையே அதை வந்து உண்மையாக்கிடும். அதனால் வந்து அது நடக்க வச்சிரும். அதனால் நம்ம எல்லாமே நன்மைக்கே நினச்சி செய்வோம். சரி, முதல்ல இந்த லாஃபிங் புத்தா இவரை சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அளவில் இருந்தாலும் சரி, அவர் செய்ய போகிற விஷயம் ஒரே விஷயந்தான். எந்த அளவில் இருந்தாலும் வாங்கி வடகிழக்கு மூலையில் வைக்கணும். அது எப்படிப்பட்டதாக இருந்தால் அந்த இடத்துல வடகிழக்கு மூலையில் வடக்க பார்த்த மாதிரி இவரை வைக்கணும். இது வடக்கு அப்படின்னா இவர் வந்து இப்படி பார்க்கணும், வடக்கை வந்து இவர் பார்க்கணும், அந்த மாதிரி வைக்கணும் ஒரு விஷயம். அடுத்து நீங்கள் இந்த லாஃபிங் புத்தா வாங்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி வாங்காதீங்க. அதாவது பின்னாடி மூட்டை இருக்க மாதிரி வாங்கணும், இப்படி வாங்கணும். இந்த மாதிரி மூட்டை இருக்க மாதிரி வாங்குங்க. இந்த மாதிரி மூட்டை இருக்கிற மாதிரி லாஃபிங் புத்தா வாங்குறதுங்கிறது நல்ல பலனை தரும். இது சாதாரணமாக நம்ம அழகுக்கு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இது பலன் தராதா அப்படின்னா அப்படி கிடையாது. இவர் வந்து வச்சிருக்கிறது பண மூட்டை. இவர் வந்து வச்சிருக்கிறது பண மூட்டை. இதில் வந்து நிறைய தங்க நகைகள் இது எல்லாமே இருக்கும். அதனால் நம்ம வந்து வைக்கும் போது அது வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதில் வந்து இவர் வந்து மூட்டையெல்லாம் இருக்காது. இவர் வச்சிருக்கிறது வந்து மூட்டை இருக்காது. பட் இவர் சந்தோஷமாக இருப்பார். இவர் வந்து சந்தோஷத்தை அள்ளி தருவார். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு பீஸ்ஃபுல்லான சந்தோஷமான ஒரு லைஃபாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி புத்தாவை வைப்பாங்க. பணம் அப்படின்னா இந்த புத்தா வைப்பாங்க. அதனால தான் நான் மூட்டைன்னு சொன்னேன். இது வந்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி லாஃபிங் புத்தா கிடச்சா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இவரை நம்ம பூஜை அறையிலேயே வைக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆமை இருக்கும் இதில். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமை வந்து நல்லது கிடையாது, வீட்டில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. முன்காலத்தில் எதை சொன்னாங்கன்னா இந்த இயலாமை, பொறாமை, அந்த ஆமைகளை தான் வந்து இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் விளங்காது அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் நமக்கு அந்த ஆமைகள், இயலாமை, பொறாமை, இந்த மாதிரி my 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 இந்த ஆமைகள் வந்து இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறாது. அதனால தான் ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொன்னாங்களே தவிர்த்து இந்த ஆமையே கிடையாது. சரி, இதுக்கு வருவோம். இது ஆமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் தெரியுதுங்களா? டிராகன் மாதிரி இருக்கும். ஆமையோட ஃபேஸ் இருக்காது, டிராகன் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து ஆமை உடம்பு இருக்கும், கீழே வந்து காசுங்க இருக்கும், மேலே குபேரர் உட்காந்துருப்பார், மூட்டை வச்சுருப்பார். இருக்கிறதுலையே சரியான ஒரு சிலைனா இதுதாங்க அந்த சரியான சிலை. அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைபை தரக்கூடியது. இது நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை கடையில் இருக்கீங்கன்னா கல்லாப்பெட்டி அந்த மாதிரியும் வைக்கலாம், பணம் புழங்குற இடத்துலையும் வைக்கலாம். இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைபை தரக்கூடியது. இந்த மாதிரி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க. இது ரேர் தான் இந்த மாதிரி கிடைக்கிறதுங்கிறது. கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கிடுங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாங்கிடுங்க. அடுத்து இது மாதிரி, அதாவது இப்போ இந்த அணில் வந்து கையில் ஒரு அதனுடைய உணவு, ஒரு ஒரு நட், ஒரு நட்டை வந்து அதோட உணவை வந்து வச்சுருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இது மாதிரி கிடைச்சாலும் வாங்குங்க. ஏதாவது, அதாவது அணில், முயல், எலி, இந்த மூணுத்துல எது வந்து கையில் வந்து உணவுப் பொருளை வச்சுருக்க மாதிரி உங்களுக்கு கிடைச்சாலும் வாங்குங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான வைபை தரும். ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பொருள் இது. சரிங்களா? அடுத்து இந்த மாதிரி குதிரை, இது மாதிரி குதிரை கிடச்சதுனாலும் கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கும் போது ரெண்டாக வாங்குங்க. இந்த குதிரையானது நீங்கள் எப்படி வைக்கணும் நான் உங்களுக்கு படத்தில் காமிக்கிறேன். இது எப்படி வைக்கணும் அப்படின்னா, இப்படி அழகுக்குன்னு சொல்லிட்டு இப்படி வைப்பாங்க, இப்படி வைப்பாங்க. இப்படி வைக்கக்கூடாது. எப்படி வைக்கணும்னா ஒன்று பின்னாடி ஒன்று ஓடுற மாதிரி, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று இப்படி ஓடுற மாதிரி, ரெண்டும் சேர்ந்து ரேஸ் மாதிரி ஒன்றை முந்தி ஒன்று ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்த சிலையை வைக்கணும். அதுவும் எப்படி வைக்கணும்னா, வட திசையை பார்த்து இந்த சிலை வந்து ஓடணும். இந்த குதிரையானது வடக்கு திசையை பார்த்து ஓடணும். அந்த மாதிரி வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தருங்க. இந்த மாதிரி கிடச்சதுன்னா இவ்வளோ பெருசுன்னு கிடையாது, பெருசு சின்னது எதுவாக இருந்தாலும் வாங்கிடுங்க. குதிரை வந்து வீட்டில், குதிரையோட சிலையை வீட்டில் வைக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ரொம்ப பாசிட்டிவான வைப்பை வந்து அது க்ரியேட் பண்ணும். குதிரையானது எப்படி வேகமாக காற்றை கிழித்து கொண்டு ஓடுதோ அந்த மாதிரி நம்மளும் வந்து நம்மளுடைய முயற்சியில் வந்து ஓடி சாதிப்போம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தமே. சயின்டிஃபிக்காக சொல்லணுன்னா இந்த குதிரையை வந்து எப்பயுமே இந்த ஓடுற மாதிரி குதிரையை வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். அதற்குரிய வைப்பு நமக்கு வந்து பாஸ் ஆகும். நம்ம வந்து எடுத்த முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான திங்கிங் நம்ம மைண்டில் வரும். நம்ம மைண்டில் பாசிட்டிவான திங்கிங் வந்துட்டாலே நம்ம வந்து கண்டிப்பாக அதில் வெற்றி பெற தான் செய்வோம். அதனால் இது ஒரு நல்ல வைபாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதுவும் வாங்குங்க. அதே மாதிரி யானை சிலை கிடைத்தாலும் கண்டிப்பாக வாங்குங்க. யானை சிலையும் ரெண்டாக வாங்குங்க, ஒன்றா வாங்காதீங்க. அதுவும் ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா அழகுக்குன்னு சொல்லிட்டு ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அது போட்டி பொறாமை அந்த மாதிரி வந்து க்ரியேட் பண்ணிடும். நம்ம இப்படி வைக்காமல் ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கணும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் தள்ளி ஓடுற மாதிரி அந்த மாதிரி வைக்கணும், நடந்து போகிற மாதிரி அந்த மாதிரி வச்சோன்னா ரொம்பவே நல்லது. அடுத்து பூஜை அறையில் என்னென்ன பொருள்கள் வைக்கலாம், என்னென்ன ஒரு பாசிட்டிவான வைப்பை தரக்கூடிய பொருள்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நான் இப்போ காமிச்ச லாஃபிங் புத்தாவே நான் ஏற்கனவே சொன்னேன், ஆமை மேலே இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் பூஜை அறையிலேயே வைக்கலாம், வட திசையை பார்த்த மாதிரி வைங்க. மற்றபடி நம்ம வந்து செல்ஃபில் இந்த மாதிரி அழகுக்குன்ற மாதிரி வச்சிடலாம், அதுவும் நல்ல பாசிட்டிவான வைபை கொடுக்கும். சரி, அடுத்து கோமாதா. கோமாதா நமக்கு தெரியும் இல்லையா, பசு வந்து கன்றோடு இருக்கிறது மாதிரி சிலை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்து கோமாதாவை வழிபடுறதுங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பலனை தரும். அது மாதிரி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கும், நம்மளோட குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. ஒரு விஷயம். இரண்டாவது, கிருஷ்ணருடைய குழந்தை கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அந்த குழந்தை கிருஷ்ணருடைய சிலை சின்னதாக கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. குழந்தை பேருக்காக காத்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த கிருஷ்ணர் வந்து வாங்குறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும். அது வந்து நீங்கள் வாங்காதீங்க, உங்கள் ஹஸ்பண்டை வாங்கி தர சொல்லுங்கள். உங்கள் ஹஸ்பண்டை வாங்கி தர சொல்லி நீங்கள் அதுக்கு பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா பெரியவங்க யாரையாவது கூட வாங்கி தர சொல்லலாம். வாங்கி தர சொல்லி பூஜை பண்ணுங்கள். நீங்களாக வாங்கி பூஜை பண்ணுறதை விட இப்படி ஒருத்தவங்க கொடுத்து நீங்கள் பூஜை பண்ணும்போது அது ஒரு நல்ல பலனை தரும். அடுத்து குட்டி குட்டி வளையல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குட்டி குட்டி வளையல் வந்து இருக்கும், கண்ணாடி வளையல். இதில் பச்சை, சிவப்பு இந்த இரண்டு நிறங்கள் வந்து போதுமானது. அதை வாங்கி நம்ம வளையல் கட்டுவோம் இல்லையா, மாலை மாதிரி, அந்த மாதிரி கட்டி நம்ம வீட்டில் என்ன அம்பாளுடைய படம் இருக்கிறதோ இல்லை சிலை இருக்கிறதோ அதற்கு மாலை மாதிரி போட்டு வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும், சுபிக்ஷத்தை தரும். அந்த அம்மன் வந்து, அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி நாமளும் சந்தோஷமாக இருப்போம். நல்ல ஒரு சுபிக்ஷத்தை தரும், லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தாயாருக்கும் போடலாம். எல்லாருமே எந்த அம்பாளுக்கு போட்டாலும் அது நல்ல ஒரு பலனை தான் தரும். இது அடுத்தது பூ, வெள்ளி பூ வந்து கிடைக்குங்க. அதாவது பூ வந்து வெள்ளியில் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கிற சிலைகளிலோ இல்லை அல்லது நம்ம மெயினாக ஒரு தெய்வம்னு வச்சுருப்போம் இல்லையா, இஷ்ட தெய்வம் இல்லை வந்து குலதெய்வம் ஏதாவது ஒன்று, அது மெயினாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த தெய்வத்துக்கு அந்த பூவை வைங்க. நம்ம பூவே இல்லைனா கூட தினமும் அந்த பூ அங்கே இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தருங்க. அடுத்து சோழி சொல்கிறோம் இல்லையா, நான் படத்தில் காமிக்கிறேன். அந்த சோழி வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்பவே ரொம்பவே நல்லதுங்க. நல்ல பலனை தரும், லக்ஷ்மி கடாட்சியை தரும். வீட்டில் வந்து தீ சக்தி அண்ட விடாது. அதே மாதிரி நமக்கு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பணப்புழக்கத்தை தரக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா கோமதி சக்கரா. இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்கள், கோமதி சக்கரா. இந்த கோமதி சக்கராவும் ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டில் வச்சு இந்த கோமதி சக்கராவை வழிபடும் போது அது ஒரு நல்ல பலனை தரும். நம்ம வாழ்வில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் வேணாம் வேணான்னு சொன்னாலும் உங்களுக்கு முன்னேற்றம் வரதான் செய்யும். இந்த பொருள்கள்லாம் இதெல்லாம் பாசிட்டிவ் வைப்பை க்ரியேட் பண்ணக்கூடிய பொருள்கள், தெய்வீக சக்தி கொண்ட பொருள்கள். அதனால் இந்த பொருள்கள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரதாங்க செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி. ஓம் முருகா.